பரம்பரை நோய்கள் தந்த வலிகளை சிறுதானிய உணவுகள் கொண்டு வென்ற ஒரு தம்பதியரோட கதை இது. அறுபது வயசுக்குள்ள தன் தந்தையும் தாயும் நோய்வாய்ப்பட்டு இறக்க, தன்னோட முதல் குழந்தை பிரசவத்தின் சமயத்திலேயே இறக்க, சத்து பற்றாக்குறையால தாங்களும் அடிக்கடி நோய்வாய்ப்படுதல்னு மருத்துவமனையோடும் மருந்துகளோடும் தீரா வலிகளோடும் வாழ்க்கையை கடத்திய நாமக்கலை சேர்ந்த தம்பதியர் வலியில்லா வாழ்க்கையை தேடி பயணிக்க ஆரம்பிக்க பலரோட ஆலோசனைக்கு பிறகு இவங்க கண்ணுக்கு பட்டதுதான் சிறுதானிய உணவுக்கான தேடல். அந்த தேடுதல்ல ஐந்து வருடங்கள் பயணம் செஞ்சு பலரை சந்திச்சு பல லட்சங்கள் செலவு செஞ்சு வலியில்லாத ஆரோக்கியமான வாழ்க்கைய சிறுதானிய உணவின் மூலமா கொஞ்சம் கொஞ்சமா அடைஞ்சிருக்காங்க. பிறகு ஒரு ஆரோக்கியமான குழந்தையை பெற்றெடுத்த இந்த தம்பதியர் இந்த சிறுதானியங்களோட பலனை பலருக்கும் கொண்டு போய் சேர்க்க நாமக்கல்ல கலங்கானிங்கிற கிராமத்துல ஆரம்பிச்ச உணவகம் தான் இந்த namakkal sirudhaniya junction.
இது வந்து எங்கள் மாமா அக்கா கடை தாங்க. இந்த கடை உருவாக்கணும்னு அக்கா மாமா நினச்சதுக்கு ரீசன் அக்காவோட ஃபஸ்ட்டு டெலிவரி தான். நாங்கள் அக்கா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க ஃபஸ்ட்டு டெலிவரியில். குழந்தையோட துடிப்பு கூட அவங்களுக்குலாம் தெரியல. காரணம் எங்கள் அம்மா அப்பாவுக்குலாம் சுகர் இருந்தது, அக்காவுக்கும் சுகர் இருந்தது. அதை எப்படி எங்களால் அதை கரெக்ட் பண்ண முடியும்னு எங்களுக்கு தெரியல. அப்போ ஃபஸ்ட்டு குழந்தை டெத்து தாங்க, அதை எங்களால் காப்பாற்ற முடியல. அடுத்தது தம்பி. அப்போ வந்து எங்களுக்கு பையன் நல்லா இருக்கணும், குழந்தை நல்லா வரணும் அப்படிங்கிற தாட்டு மட்டும்தான் இருந்துச்சு. பட் அவன் இன்னைக்கு எவ்வளோ ஹெல்த்தியாக ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கான். இப்போ நாம் பட்ட கஷ்டம் நிறையா பேர் படக்கூடாது. ஒரு பொண்ணுங்களுக்கு டெலிவரி ரொம்ப முக்கியங்க. மெயின் ரீசனே சுகர் தான். டெலிவரி அப்போ ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பட் இந்த சிறுதானியத்தை அக்கா எடுத்ததுனால தம்பி நல்ல முறையில் ப பிறந்தான். இப்போ ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கான், அவனுக்கு எந்த தொந்தரவும் இல்லை. இந்த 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 மாதிரி சிரமங்கள்லாம் இப்படி அடுத்தது யாரும் படக்கூடாது. இனி வரும் காலங்களில் எல்லாரும் சிறப்பாக இருக்கணும், ஆரோக்கியமான நல்ல ஒரு வாழ்க்கை வாங்கணும்னா சிறுதானியம் சிறப்பாக இருக்கணுங்கிறதுக்காக இவங்க இருவரும் சேர்ந்து கடையை ஆரம்பிச்சிருக்காங்க.
அதான் சிறுதானியம் தான் ரொம்ப நல்லது அப்படின்னு கண்டுபிடிச்ச பிறகு வீட்லேயே நம்ம செஞ்சு பார்ப்போம், சாப்பிட்டு பார்ப்போம் அப்படின்னு குடும்பத்துக்கு செஞ்சு சாப்பிட்டு பார்க்கும்போது எங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒத்துக்கிட்டுங்க சார். ஒத்துக்கிட்டு உடம்பு ஆரோக்கியமாக மாற மாற தான் இதை அடுத்தவங்களுக்கும் கொண்டு போகணுன்னு ஒரு எண்ணமே வந்ததுங்க சார். இது ஒரு இயற்கையாக கொண்டு போனோம்னா மக்களுக்கு நல்லா ஆரோக்கியத்தை கொடுக்க முடியும் அப்படியே ஒரு நம்பிக்கை வந்ததுனால இது கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்து ஒரு கடையாகவே கொண்டு வரோங்க சார்.
நிறைய பேர் என்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டாங்க, நீ ஒன்றரை லட்ச ரூபாய் செலவு பண்ணி உன் ஃபேமிலியை காப்பாற்றிடுவ, காப்பாற்றணும்னு நினைக்கிறவங்க காசு இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? அந்த சரியான கொஸ்டினுங்க அது. உன்னால முடியுது, அப்ப நீ செல்ஃபிஷா வேலை செய்றியா, இது எல்லாருக்கும் கிடைக்கணும்னா என்ன பண்றதுன்னு யோசி அப்படின்னு சொன்னாங்க.
அப்படி யோசிச்சு இந்த நல்ல உணவை எல்லாருக்கும் கிடைக்க இவங்க ஆரம்பிச்ச இந்த namakkal sirudhaniya junction உணவகத்துல இவங்க தயாரிச்சு கொடுக்குற எல்லா உணவுகளும் கடுமையான மெனக்கெடல்களோட செய்யறாங்க. உதாரணத்துக்கு இவங்க பணியாரம் மற்றும் தோசை செய்ய பயன்படுத்துற சிகப்பு சோளத்தை புடைச்சு உரல் உலக்கையில இடிச்சு மாவு தயாரிக்கவே பல மணி நேரம் எடுத்துக்கிறாங்க. இப்படி எல்லா உணவு தயாரிப்பிலும் ஆழமான கவனத்தை செலுத்துறாங்க.
எனக்கு அது ஒரு தீரா வெறி, ஒரு ஃபுட் பிளேட்டை வந்து உருவாக்கணும், எல்லா சத்தும் இருக்கணும், தேவையான அளவு இருக்கணும் அப்படிங்கிற தேடல் பயணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆரம்பித்து ஆக்சுவலாக ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிறைவடைந்ததுங்க.
இன்னைக்கு காலை உணவு சாமரிசி இட்லி, சாமரிசி பொங்கல், சாமரிசி கிச்சடி, ராகி களி, உளுந்து பணியாரம், ஆனியன், ராகி ராகி கூழ், சாமரிசி கூழ், நிலக்கடலை, புளிச்சக்கீரை, பாசிப்பருப்பு சாம்பார், நிலக்கடலை சட்னி, புளிக்குழம்பு.
இட்லி பொங்கல் எல்லாமே சாமையில் தான் செய்கிறோம். ஏன்னா சாமை தான் மற்ற ஐ மற்ற சிறுதானியத்தோட இந்த சுகர் ப்ராப்ளத்தை ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு, சுறுசுறுப்பாகிறதுக்கு, ஹீமோகுளோபின் அதிகப்படுத்துறதுக்கு, நரம்பு தளர்ச்சியை போக்குறதுக்கு, இது எல்லாத்துக்குமே சாமை தாங்க சார் மெயினாக இருக்குது.
நாங்கள் மில்லட்ஸ் பற்றி அப்புறம் படிக்க ஆரம்பித்தோம், நிறைய தேட ஆரம்பித்தோம். ஆக்சுவலாக மில்லட் சயின்டிஸ்ட்டுன்னு டாக்டர் காதர்னு ஒருத்தர் இருக்காருங்க. அவருடைய புக்ஸு, அவருடைய சேனல்லாம் சில பண்ணும் பொழுது தான் இதை எப்படி செய்யணுங்கிறது தெரிஞ்சதுங்க. மிக்சட் வந்து பண்ணக்கூடாது, இதான் ஃபஸ்ட்டு கான்செப்டுங்க. மில்லட்ஸை மிக்ஸ் பண்ணி பண்ணுனா தேவையான சத்து நம்மளுக்கு கிடையாது, ஒன்று உடைய இன்னொன்று வந்து சப்ரஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொன்னாங்க. இப்போ எங்களுடைய மில்லட் ஃபுட் எல்லாமே சாமையில் மட்டும் வச்சு பண்ணுறோம். ஃப்யூச்சரில் இதே மாதிரி இது எக்ஸ்பான்ஷன் ஆகும்போது ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி இதே மாதிரி ஃபுட் பிளேட்ஸ் வந்து கிடைக்கும்.
இங்கே இருக்கிற என் உணவு எல்லாமே ஸ்பெஷல் தாங்க சார். உளுந்து பணியார வடைங்க சார். நம்ம உளுந்து மெது வடை வந்து ஆயிலில் பொரிப்போங்க சார். அது ஆயில் இல்லாமல் பணியார கல்லையே போட்டு அது செய்கிறதுனால எண்ணெயும் கம்மியாக இருக்கும், சாப்பிட்றவங்களுக்கும் ஹெல்த்தியாக இருக்கும்.
இது பணியார கல்லில் சுடுவாங்க. நம்ம நார்மலாக வீட்லேயே நம்ம பலகாரம் சுட்டா கூட எண்ணெய் அதிகமாக சூடு வரும். சூடு ஏறி நம்ம சுடுவோம். அந்த எண்ணெயை தூக்கி கீழே கீழே ஊற்ற மனசு மனசு வராது நமக்கு. வீட்டில் மறுபடியும் மறுபடியும் அதை யூஸ் பண்ணி அதை எப்படி தீக்கலான்னு தான் யூஸ் பண்ணுவோம். ஆனால் இங்கே எங்கள் அக்காவும் மாமாவும் ஒரு இது கண்டுபிடிச்சாங்க, எண்ணெயில் பொரிக்காத பலகாரம், எண்ணெயில் பொரிக்காத ஒரு வடை.
மெதுவடைனா எண்ணெயில் போடாமல் பணியாரக்கல்லையே எண்ணெயை அளவு குறைச்சி நீட்டாக மெதுவடை எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்டில் கொடுக்குறோங்க சார். மெயினாக வந்து உளுந்து கண்டிப்பாக உணவு எடுத்துக்கணும். ஆனால் வந்து எண்ணெய் இல்லாமல் செய்யணுங்கிறதுக்கோசரம் தான் இந்த அந்த ஐட்டத்தையும் ஆரம்பித்தாங்க சார்.
இதுக்கும் அவங்க நிறைய ப்ராசஸ் படித்தாங்க, இது இப்படி செஞ்சால் உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்குமா அப்படின்ட்டு. இங்கே செய்கிற உணவை நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் வரவங்களுக்கு நாங்கள் கொடுப்போம். அதை பணியாரக்கல்லில் சுடுறப்ப ஆயில் வந்து ஹீட் ஆகாதுங்க.
ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுவோம், அப்புறம் மாவு போடுவோம். மேலே அரை வேக்காடு வந்ததுக்கப்புறம் இன்னொரு அரை ஸ்பூன் எண்ணெய் தொ போட்டு மூடி வச்சு வெந்ததுக்கப்புறம் எடுப்பு கொடுப்போங்க. இதில் வந்து உளுந்தில் வந்து எண்ணெயே இருக்காது.
இது என்னுடைய முழுக்க முழுக்க என்னுடைய ஒய்ஃபோட யோசனை தாங்க சார். அவங்க தான் வந்து ஒவ்வொரு ஐட்டமும் பார்த்து பார்த்து இதுமாரி கொடுத்தோம்னா மக்களுக்கும் நல்லாயிருக்கும், சின்ன குழந்தை முதற்கொண்டு எடுத்துக்குவாங்க அப்படின்னு சொன்னாங்க சார். இதுமாரியே ஒவ்வொன்றா செஞ்சு பார்த்து செஞ்சு பார்த்து அவங்க சாப்பிட்டு பார்த்து இதெல்லாம் ஏற்றுக்கிட்ட பிறகு தாங்க சார் இந்த கடையை ஆரம்பித்து கொண்டு போயிட்டுருக்குறோம்.
நீங்கள் கேட்கலாம், சிலர் கேட்கலாம், வடையா இல்லையே உருண்டையா இருக்குதே, இதுக்கு என்ன பண்ணலான்னு. நம்ம ஆரோக்கியமாக வாழணும்னா சில வேலை விஷயங்களை விட்டு கொடுத்து தாங்க ஆகணும். வடை உருண்டையாகவும் இருக்கலாம், அடையாகவும் இருக்கலாம், எப்படி வேணாலும் ஆரோக்கியம் தானேங்க, சாப்பிட்டுக்கலாம்.
ஒவ்வொரு தாவலாக போய் அந்த உணவுல சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் பார்த்து நம்மளுக்கு ஒத்து வருதா, குழந்தைங்களுக்கு ஒத்து வருதா அப்படின்னு ஒவ்வொரு இடமா போய் சேலம், திருச்சி, கோயம்புத்தூர், இது மைய சென்னை கூட போய் பார்த்தாங்க சார். ரெண்டு ஐட்டம் நல்லாயிருக்கும், சில ஐட்டம் வந்து செட் ஆகலை. அதனால் ஒவ்வொன்றா செட் பண்ணி பார்க்கும்போது ஒரு குடும்பமாக குழந்தை முதற்கொண்டு பெரிய முதற்கொண்டு எப்படி சாப்பிட்டோம்னா ஆரோக்கியமாக இருக்கும் அப்படிங்கிறத வச்சு ஒவ்வொரு இதாக செட் பண்ணி பார்க்கும்போது தாங்க சார் ஒவ்வொரு ஐட்டமாக மாற்றி மாற்றி மினிமம் ஒன்றுலேருந்து ஒன்றரை வருஷம் ஆச்சுங்க சார் இத்தனை ஐட்டத்தையும் நாங்கள் பராமரிக்கிறதுக்கு.
இன்னைக்கு மத்தியான சாப்பாடு ராகி களி, உளுந்து பணியாரம், பீர்க்கங்காய் பொரியல், புளிக்குழம்பு, புதினா சாதம், தயிர் சாதம், புளி சாதம், ஆனியன், சாமக்கூழ், ராகிக்கூழ், பாசிப்பருப்பு சாம்பார், நிலக்கடலை சட்னி, புளிச்சக்கீரை, நிலக்கடலை. இது வந்து அமௌண்ட் வந்து எண்பது ரூபாங்க. பார்சல் வாங்கினா நூறுரூபா.
வெளியில் ஆக்சுவலாக நூறுரூவா நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுப்பாங்க சார். நாங்கள் புதுசாக ஆரம்பித்ததுனால அவங்க சாப்பிட்டு பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்துக்கோசரம் தான் இது ரேட்டு குறைச்சி கொடுக்குறோங்க சார்.
பன்னெண்டு மணி பன்னெண்டு மணிக்கு மினி மீல்ஸ் ஆரம்பிச்சிருவாங்க சார். பன்னெண்டு மணிலேருந்து ஸ்டார்ட் ஆயிடும்.
இப்போ நம்ம கடையில் வந்துங்க எல்லாமே நாங்களாக கொள்முதல் பண்ணி தாங்க செய்கிறோம். காட்டில் போய் சோளம், கம், சாமரிசி, தெனரிசி இதை வச்சு தான் செஞ்சிட்ருக்கோம். சோளம்லாம் வந்து அதுக்கான ப்ராசஸ் ரொம்ப அதிகம்.
சிகப்பு சோளம் க்ளீன் பண்ணுறதுக்கு எங்களுக்கு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் ஆயிடுது. ஆறு கிலோ ஏழு கிலோ ம அவ்வளோக்கு தான் சுத்தம் பண்ண முடியுது எங்களால். அதை நாங்கள் வந்து திருப்பி தீட்டி காய போட்டு மறுபடியும் புடச்சி அன்னன்னைக்கு அன்னன்னைக்கு சேல்ஸ் ஆகிறத மட்டும் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இல்லைன்னா அது பதத்துக்கு நாங்கள் கரெக்டாக கொண்டுக்கிட்டு வரணும். பதம் தவறுச்சுன்னா செய்ய முடியாது. அதனால் நாங்கள் சோள பணியாரமும் தோசையும் ஊற்றி டெய்லியும் ஊற்றி தரோம். சிகப்பு சோளத்துலேயே தோசையும் பணியாரமும் ஊற்றி தரோம்.
அந்த காலையில் அவங்க வந்தாங்கன்னா அந்த அஞ்சு படி சோளத்தை சு தீட்டி புடச்சி அதை ஊற வச்சு ஆட்டுறதுக்கு அஞ்சு மணி நேரம் ஆகுங்க. அது ஆட்டுற பதமும் இருக்குது. சோளத்து பணியாரத்துக்கு ஒரு மாதிரி ஆட்டணும், தோசைக்கு ஒரு மாதிரி ஆட்டணும், ரெண்டு விதமாக ஆட்டி தான் செய்வோம். ரெண்டு மணி நேரத்தில் மாவை கரெக்டாக ப பதப்படுத்தணும்.
இன்றைக்கி செய்கிறது நாளைக்கு, நாளைக்கு செய்கிறது, இப்படி டெய்லி ஒரு ஆள் இதுக்குன்னு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இதை நாங்கள் வந்து இவ்வளோ நேரம் எடுத்து அதெல்லாம் க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி பண்ணாதான் உடம்புக்கு நல்லது.
சோளத்தை ஏன் பெரிய இம்பார்ட்டன்ஸ் எடுத்துகிட்டு போகிறோம்னா ஒமேகா த்ரீ ரிச், அந்த குட் ஃபேட். இன்னைக்கு நம்ம இந்தியா பார்த்தீங்கன்னா டயாபெட்டிக்கில் செகண்ட், இன் ஹார்ட் இஷ்யூஸில் இது எல்லாமே நம்ம தான் கேபிட்டல். இந்தியாவில் எது கேபிட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு. இது எல்லாத்துக்கும் பேஸ் எங்கே ப்ராப்ளம் அப்படின்னா அந்த மாவு சத்து வந்து என்ன ஆகாது, ஜீரணம் ஆகாதது, அதிகப்படியான கார்போ சுகர் வந்து நம்ம எடுக்கிறது தாங்க. ஸோ அதனால தான் நம்ம ஹெல்த்தியான ஃபுட்டை கொடுக்கணும்னு முடிவு பண்ணதுனால தான் இந் நம்ம வந்து நோ ஸ்வீட்ஸ், ஸ்வீட்டை எக்காரணத்து கொண்டும் கொடுக்க, அது எப்போ தெரிஞ்சதோ கம்ப்ளீட்டாக ஸ்வீட்டை நிறுத்திட்டோம். ஏன்னா இந்த மில்லட்ஸில் இருக்கிற கார்போவே நமக்கு தேவையான அந்த சத்தை கொடுத்துருது அப்படிங்கிறதுனால ஸ்வீட்ஸே கடையில் கிடையாதுங்க. இது அடுத்த மேஜர் நம்ம எத்திக் எத்திக்.
சிறுதானியம் ஆரம்பிக்கிறது மட்டும் எங்கள் தொழிலுக்கு வாசம் மட்டும் ஆரம்பிக்கிறீங்க சார். இது மக்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொண்டு போகணும். அது மூலமாக நம்ம ஒரு நல்ல விஷயம் செஞ்சோம், நம்ம பிறந்தோம்னா ஒரு நல்ல விஷயம் செஞ்சுட்டு போகணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. நாங்கள் செய்யணும்னு முடிவு எடுத்தோம். அதனால் ஆரோக்கியத்தை கொடுக்கறதுக்கு வாசரம் இது செஞ்சிட்டு இருக்கோம் சார்.
இதில் சிறப்பு நிலக்கடலை தாங்க. இதை வந்து இயற்கையான முறையில் காட்டிலேயே வாங்கி நாங்களே அடித்து தான் எண்ணெய், அந்த கடலை எண்ணெய் நாங்கள் யூஸ் பண்ணுற எண்ணெயுமே அதுதான். நாங்கள் வந்து நாங்களே செக்கில் எடுத்துகிட்டு போய் ஆட்டிட்டு வந்த எண்ணெய் தான் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
காலை டிஃபனுக்கும் நிலக்கடலை வைப்போம், மதியம் மீல்ஸுக்கும் நிலக்கடலை வைப்போம், தனியாக கேட்குறவங்களுக்கும் நிலக்கடலை கொடுப்போம். ரெண்டு இட்லி வாங்கினாலும் நிலக்கடலை, தனியாக களி வாங்கினாலும் நிலக்கடலை, தோசை கொடுத்தாலும் நிலக்கடலை வைப்போம். எல்லாத்துக்குமே நிலக்கடலை வைப்போம். அதுக்கு சார்ஜர் இல்லை, அதோட சேர்ந்துரும். ஐம்பது ரூபா களி அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கு சே அந்த நிலக்கடலை எல்லாத்துக்குமே வந்துடும். தோசைக்கு வரும், களிக்கு எல்லாத்துக்குமே வச்சிரும்.
அடுத்த ஹைலைட் பாயிண்ட் என்னன்னா நம்ம சமைக்கிற பாத்திரம். ஆக்சுவலாக நம்ம யூஸ் பண்ணுற பாத்திரம் எல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். அதுலேயும் என் இது வந்து சிறுதானியம். ஸோ அதுக்கு குக் பண்ணுறதுக்குன்னு ஒரு மெத்தட், லோ ஹீட்டில் மட்டும்தான் இதை குக் பண்ண முடியும். அந்த களி கன்சிஸ்டன்சிக்கெல்லாம் என்னன்னா ஆக்சுவலாக இது வந்து ஃபைவ் ப்ளே செவன் ப்ளே பாத்திரத்தில் தான் சமைக்கிறோங்க. அது ஏன்னா அது ஹீட்டை வந்து வாங்கிக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொடுக்கும். இது எல்லாமே ஸ்டீமில் தான் சமைக்குங்க. அதாவது அதிகப்படியான தண்ணி ஹீட்டு எதுவுமே கிடையாது, ப்ரெஷர் சுத்தமாக கிடையாதுங்க. ஸ்டீமில் தான் கம்ப்ளீட்டாக சாப்பாடு குக் பண்ணுறதுனால தான் இந்த டேஸ்ட்டு ப்ளஸ் அந்த நியூட்ரிஷன் லாஸை வந்து பெரிய அளவில் வந்து நம்ம தடுக்கிறோம்.
காலையில் ஏழு மணிலேருந்து சிறுதானியம் மினி டிஃபன் கிடைக்கும் சார். பதினொன்று டு பன்னெண்டுக்குள்ளே மினி மீல்ஸ், சிறுதானியம் மினி மீல்ஸ் கிடைக்கும் சார். அப்புறம் ஈவினிங் ஆறுலேருந்து பத்து மணி வரைக்கும் மினி டிஃபன் கிடைக்கும் சார். இப்படி மூணு ஐட்டமாக பிரித்து வச்சுருக்கோம் சார். நீங்கள் எந்த நேரம் வந்தாலும் காலையில் ஏழு டு நைட் பத்து மணி வரைக்கும் எந்த நேரம் வந்தாலும் ஏதோ ஒன்று ஒரு உங்களுக்கு ஆரோக்கியமாக கிடைக்குங்க சார்.
இன்னைக்கு ஆட்டுற மாவு நாளைக்கு ஒரு நாள் தான் யூஸ் பண்ணுவோம். அதுவும் நாளைக்கு அந்த நைட்டு புளிச்சிருச்சுன்னா தூக்கிடுவாங்க. இம்மீடியட்டாக அது வந்து மாட்டுக்கு கொடுத்துட்டு புதுசாக தான் நம்ம வந்து மாவை ரெடி பண்ணுவோம். இல்லைன்னா என்ன இருக்கோ அதை தான் நம்ம வந்து கடையில் வந்து ப்ராசஸ் பண்ணுவோங்க.
நாங்கள் காலையில் இதுதாங்க சார் சாப்பிடுவோம். காலைல வந்தோடனே நாங்களும் எல்லாருமே இதுதான் சாப்பிடுவோம். இங்கே வேலைக்கு வந்த பிறகு இந்த மாதிரி உணவு இருக்கிறதுங்கிறதே எங்களுக்கு தெரியும். இங்கே வந்து தான் சாப்பிட்டு பழகணும்.
ஃபிசிக்கல் எஜுகேஷன் படிச்சுட்டு இருக்கேன், ஸ்போர்ட்ஸ் மேன்.
அதனால இந்த உணவு தேடி
உணவு தேடி சாப்பிடணும். உடம்பு ஹெல்த்தியாக இருக்கும், கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஆரோக்கியமான உணவு, கொஞ்சம் என எனர்ஜியாக இருக்கும் உடம்பு சாப்பிட்டா, கொஞ்சம் ஜீரண சக்தி நல்லாயிருக்கும்.
நாங்கள் கேட்கலனாலும் அவங்களே சொல்லுவாங்க என்கிட்ட, இது எல்லாமே நல்லா இருக்குதுங்க சாப்பாடு அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஏன்னா நாங்கள் தானே அவங்களுக்கு பரிமாறுறோம், அதனால அதை என்கிட்ட சொல்லுவாங்க இது நல்லா இருக்குது, சந்தோஷமா இருக்குங்க சார். ஏன்னா நல்ல உணவு தர்றாங்களே, அதனால சந்தோஷம்.
எங்களுடைய நாமக்கல் சிறுதானி ஜங்ஷனில் உங்களை எங்களுடைய காண்டாக்ட் நம்பர் வந்து double nine five two seven eight five two five eight. இன்னொரு நம்பர் வந்து nine six double seven six four three two five eight. இந்த ரெண்டு நம்பருக்கும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். சப்போஸ் நீங்கள் வந்த பிறகு சூடாக பனியாரம் சுடுறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் ஆகும். அதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே இந்த நம்பருக்கு கால் பண்ணி சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் எத்தனை பேர் வரீங்க அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ரெடியாக சுட்டு வச்சுருப்போம். அதே போல் உங்களுக்கு விசேஷங்களுக்கு என்ன என்ன மாதிரி ஆர்டர் வேணும்னா கூட முன்னெச்சரிக்கை ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி சொன்னீங்கன்னா எவ்வளோ வேணும் எவ்வளோ குவான்டிட்டி வேணும்னு சொல்லிட்டு போனீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரியே ஆர்டர் பண்ணி உங்களுக்கு ரெடியாக அனுப்புறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
நம்ம Namakkal Sirudhaniya junction Kalangani working day ஏழு நாளுமே ஒர்க்கிங் டே தான் சார். சண்டே இருக்கு.
சேலம் ராசிபுரம் நெடுஞ்சாலையில் ஸ்ட்ரெயிட்டாக நாமக்கல் போகிற வழியில் நாமக்கல் சிறுதானிய உணவகம்னு ஆரம்பிச்சிருக்கோம் சார். நிறைய பேர் தூரமாக இருக்குது வர முடியல அப்படின்னு வீடியோ பார்க்குறவங்க தோணலாம். ஆனால் எப்பயோ ஒரு வாட்டி வரும்போது வந்து சாப்பிட்டு பாருங்கள். உங்களுடைய ஃபீட்பேக்கை நிறைய பேர்த்துக்கு சொல்லுங்கள். அது மூலமாக மக்களும் ஆரோக்கியமாகவும் மாறுறதுக்கு உங்களோட சப்போர்ட் இருக்கும். நாங்கள் ஆரம்பித்த போதில் அது மாரி புதுசாக ஒன்று ஆரம்பிக்கிறோம், அது கொண்டு போகிறதுக்கு ஒன்றுலேருந்து ரெண்டு வருஷம் ஆகணும்னு தெரியும். ஆனால் போக போக ஒரு வருஷம் கையிலேருந்து தான் காசு போடுறோம், இவ்வளோ சிரமம் பண்ணணுமா, இப்படி செய்கிறதுக்கு நம்ம புரோட்டா கடை இது மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட் கடை ஆரம்பித்தோம்னா ரெண்டே மாதத்தில் ப்ராஃபிட் எடுக்க முடியும். ஆனால் எங்களோட ட்ரீம் வந்து அது இல்லைங்க சார். ஏன்னா மக்களுக்கு ஆரோக்கியத்தையும் கொடுக்கணும், அது மூலமாக நாங்களும் ஆரோக்கியமாக இருக்கணும், அது மூலமாக ஒரு பணம் வருது, அது மூலமாக வர பணம் வந்து சந்தோஷமான பணமாக இருக்கும். அதுக்கோசரம் தாங்க சார் இதை கொண்டு போகிறது.
என்னங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? ஸோ நம்ம யூடியூப் சம்பிரதாயமான மூணு விஷயங்களை மறக்காமல் பண்ணிடுங்க. இதே மாதிரி எங்கேஜிங்கான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க MSF, அதாவது madras street food சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.